உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய மாலை வணக்கம். இது மயிலாடுதுறை ஜோதி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட். நம்ம நிற்கிற இடம் அபிராமி நகர். இந்த அபிராமி நகர் எங்கே இருக்குன்னு சொன்னாக்கா, மயிலாடுதுறை டு சீர்காழி மெயின் ரோட்டில் சேந்தங்குடி, நாகங்குடி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஜங்ஷனில் இந்த இடம் இருக்குது. இதுதான் இந்த அபிராமி நகர் என்ட்ரன்ஸுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மயிலாடுதுறை டு சீர்காழி செல்லும் வழி. இதுதான் மயிலாடுதுறை டு சீர்காழி செல்லும் வழி, முக்கிய சாலை. சேந்தங்குடிங்கிற ஏரியாவில் இங்கே தான் நிற்கிறோம் நம்ம. இந்த நகரில், இந்த அபிராமி நகரில் வடக்கு பார்த்த 2400 சதுரடி கொண்ட ஒரு காலிமனை விற்பனைக்கு வருதுங்க. இது மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கால இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number 9488925357. Thank you.